வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான, ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை சீடை பண்ண போகிறேன். இந்த சீடை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்து உப்பு ஒரு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஓமம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது லேசாக இதெல்லாம் ரெடி பண்ணிக்க போகிறோம்.
இப்போ வாணலி வச்சுருக்கிறேன். வாணலியில் வச்சுட்டு இப்போது இந்த அரிசி மாவை லேசாக வறுத்து எடுத்துக்க போகிறேன்.
அரிசி மாவு போட்டு வாணலியில் வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஹெல்த்தியான மிகவும் சத்தான நிறைந்து இந்த முருங்கைக்கீரை போட்டு இதில் செய்ய போகும்போது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். நல்லா சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. இந்த அரிசி மாவை லேசாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன். இப்போ பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். அதையும் நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன் இந்த வாணலியிலே. அதே போல் ஹெல்த்தியாகவும் மிகவும் சத்தான நிறைந்த பொருளாக செஞ்சு ஆட் பண்ணி செய்கிறேன். அதே போல் ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது இது. லேசாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே போல் என்னுடைய சேனலை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லேசாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இவ்வளோ அரிசி மாவு ஒரு பிளேட்டில் மாற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதை ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். க்ளீனாக ஜலிச்சு எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் போட்டு நான் பொடியை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பொட்டுக்கடலை மாவு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதுவும் ஜலிச்சுக்க போகிறோம். அதே அரிசி மாவு கூட ஜாயின் பண்ணி ஜலிச்சுக்க போகிறேன். இப்போது இந்த அரிசி மாவு கூட வச்சு ஜாயின் பண்ணி ஜலிக்க போகிறேன். அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் ரெண்டும் ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு சாறு எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். சாறு எடுத்துக்க போகிறேன். முருங்கைக்கீரை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் ஜாரில். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் இதை ஒரு வடிகட்டியில் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை சாறு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு வாணலியில் போட்டு இதை செஞ்சு சூடு பண்ண போகிறேன். இப்போது வெண்ணெய் ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். வெண்ணெய் ஊற்றிக்கிறேன் அப்படியே.
இப்போ லேசாக சூடானோடனே இது கரைஞ்ச உடனே இது கூட போட்டுருவோம். வெண்ணெய் கரைஞ்ச உடனே இப்போ இந்த முருங்கைக்கீரை சாறு இதில் கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இந்த உப்பு போட்டுக்கிறேன். லேசாக சூடானோடனே எடுத்துகிட்டு போகிறோம். ரொம்ப சூடாயிருந்தா ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக வந்துடும். இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சூடு பண்ணாலும் கசப்பு தன்மை வந்துடும். லேசாக சூடு ஏறணும். அரிசி மாவும் பொட்டு மாவு கடலை கூட இந்த ஓமம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லா நமிட்டிக்கிறேன். அப்படின்னு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூடவும் சீரகமும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் லேசாக இது பண்ணிக்கிறேன். அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை வெண்ணையும் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை சாறு இந்த அரிசி மாவு கூட சேர்த்து சீடை கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் அது கூடவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா சூடாக இருக்குது. அதிலே பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமான உப்பு சீடை. அதுபோல் உப்பு சீடைன்னு சொல்லுவாங்க. அதே போல் இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை போடுறதுனால முருங்கைக்கீரை சீடைன்னு சொல்கிறேன். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது, இரும்பு சத்து நிறைந்த பொருளாக மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். பொட்டுக்கடலையும் நல்லா சத்தானது, அதே போல் முருங்கைக்கீரையும் நல்லா சத்தானது. அதில் ஓமமும் கொஞ்சம் போட்டிருக்கேன், சீரகமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை மாவு சீடை. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். இவங்களெல்லாம் நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்க போகிறேன். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக சுற்றிக்க போகிறேன். குட்டி குட்டியாக சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு இப்போ முருங்கைக்கீரை சீடை ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமான இரும்பு சத்து நிறைந்த பொருளாக சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். ஈஸியாகவும் இருக்கும், அதே போல் சிம்பிளாகவும் இருக்கும், ஆரோக்கியமானது. சீடை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். ஆனால் இது எண்ணெயில் போடும்போது நல்லா வெடிக்கும். இது பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு அழகாக குக் பண்ண போகிறேன், அழகாக வேக வைக்க போகிறேன். இப்போ வாணலி வச்சுருக்கிறேன். இதில் கடலை எண்ணெய் ஊற்றி பொரிச்சிக்க போகிறேன்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த சீடு எல்லாம் போட்டுக்க போகிறேன். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். அதே போல் லேசாக பொரிஞ்சிட்டு இருக்கணும். அதில் உள்ளுக்குள்ளேயே பொரிஞ்சிட்டு இருந்தால் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வெந்து நல்லா ஃபுல்லாக வெந்துடும். நல்லா கடலெண்ணெய் நல்லா பொங்கிடுது. அதே போல் அந்த உப்பு சீடையும் போட்டிருக்கேன். அந்த சீடைனால நல்லா பொங்கி நல்லா வெந்துட்டு இருக்கும். லேசாக லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நல்லா பொறுமையாக அது உள்ளெல்லாம் வெந்துடும். சீடை போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதே போல் முருங்கைக்கீரை சீடை போட்டிருக்கிறதுனால அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது, சத்தான நிறைந்தது. இப்போது எடுத்துகிட்டு போகிறோம்.
ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான சீடை ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரை சீடை போட்டு ரெடி பண்ணிட்டேன். நல்லா மொறுமொறு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன், பொரிச்சு எடுத்துருக்கேன். அதே போல் என்னென்ன பொருள் போட்டேன்னா, இதில் வந்து ஒட்டுக்கடலையே போட்டிருக்கேன், அரிசி மாவு போட்டிருக்கேன், அப்புறம் முருங்கைக்கீரை. இதை தான் நான் போட்டு ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டும் ஆரோக்கியமானது இந்த உப்பு சீடை பண்ணியிருக்கிறேன். முருங்கைக்கீரை சீடை
ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சீடை ரெடி.
என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மேல் மேலும் உயர்வதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை.